உலகத்தோட முதல் ஸ்பிரிச்சுவல் ஏஐ உலகத்தின் முதல் ஆன்மீக நுண்ணறிவு செயலி Sir, ஸ்பிரிச்சுவல் I would like to ask the finance minister Why don't you give us a white paper on the windfall taxes and how much of money the Ambanis and Adani's made of the Ukraine war? Sir, when I asked to find, sir, they are to provide substantial relief for income tax. Sir, household servings has hit a record low of 5.2% of gross national disposable income in the year uh, 2023. So, what do the common man get, sir? a saving of 1,458 rupees per month. that is the savings they are talking about, sir. Oh. sir, you have announced targeted programs. irrigation and flood mitigation. bigar gets the koshi-mihichi Indra state link. asab, sikkim and uttarakhand are getting assistance for flood management. Himachal is getting assistance for reconstruction and rehabilitation. sir, what about tamil nadu, sir? sir, we had the worst floods in Chennai. <laughs> sir, in Tutukudi, we had floods, which has never seen for 150 years. The finance minister, Mrs. Nirmala Sitharaman, she came. She went and saw with our friends. And she said she was amongst her friends. And there, she, saw, she appealed with the people, yes, we'll do something. Till now, not a single rupee had come. And in fact, sir, she visited temples there. expelled ఺ేత్రిర్ర్యడి ంం నేర౹ేణ, చోరానె itu? ఘేన్ లేతనేడిను だారిలీ ఘతొమర ఏన్ త్రాలునీఔ శేటి న్ucారా టెమలాట్ర్ ది సూరామీ జెడిల్కికె ూ

அவர் பண்றாரோ ஒரு தடவை நயனார் நாகேந்திரன் அவர்கள் வந்து பார்ப்பார் ஒரு ஒரு பதினஞ்சு இருபது நாலு ஒரு மாசம் கழிச்சு ஒருவேளை அவரும் வந்து பார்த்த முடியல நான் வந்துடுறேன் நான் வந்தா மாத்திரம் நடக்குமா

அவரு தம்பி சொல்றாரு எப்படி இருக்குன்னு முக்கியம் நீங்க அதை ரொம்ப நல்லா புரிஞ்சுட்டு முதல்ல சொல்றீங்க ரெண்டும் ஒண்ணுதான் பெருமாள் ஊர்வலம் வரும்போது அது வழியா வராரு மேடம் அப்ப ப்ராப்பர கார்டு போட்டு சேஃப்டி ஃபுல்லா அடைச்சு அடைச்சிருவோம் மேடம் அந்த அந்த பப்ளிக் டாய்லெட்டா இருக்கக்கூடிய அந்த ரோட பின்புறமா இருக்கக்கூடிய அந்த விஷயத்த அந்த தெருவை சுத்தப்படுத்தி கொடுங்கன்னு கேக்குறாங்க இந்த சாட்சி பெர்மனண்டா ஃபென்ஸ் போடுறாங்க பெர்மனண்டா போடுறாங்க

அந்த மாதிரி டெர்வர் ரிப்பேர் பண்றதுக்குலாம் உங்களுக்கு ஒண்ணும் கஷ்டம் இருக்காது. நீங்க அத பத்தி யோசிக்காதீங்க. பண்ணி பண்ணி நடந்துரும். இல்ல நீங்க என்ன நீங்க கேக்குற விதத்துல அவங்க சொல்லுவாங்க இல்ல நீங்க பண்ணு பண்ணாலும் நீங்களும் ரொம்ப பெருமையா சிஎஸ்ஆர் ரிペア பண்றேன். நோவே. ஈவன் ஐ கேன் ஏபிள் டு கிவ் தட் இட்ஸ் 30000 ரூபா. இரு பா தம்பி நீ என்ன ஊண்டு போடாத. நீ எங்க கொடுக்கணுமோ கொடுத்துக்க. உங்க கிட்ட இருக்கிற பணத்தை வச்சு அசெட் கட்டிடு. நான் ரொம்ப கிண்டலும் கேலியுமா பேசுறேன் நான் லைட்டா எடுத்துக்காதீங்க. உங்க வேற எதுவும் கேட்கல பெருமாள் ஊர்வலம் வரக்கூடிய அந்த ஒரு அந்த பாதையை சரி பண்ணி கொடுக்கான்னு அவங்களே கேட்குறாங்க இவங்களும் அதே தான் சொல்கிறாங்க அதே பாதை தான் நீங்களும் நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க பண்ணுங்க ஃபாலோ பண்ணிக்கலாம்